வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நிறைய மக்கள் கேட்குற சந்தேகம். சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற போயிருந்தேன். அப்போ நிறைய பேர் வந்து நான் இந்த உணவை சாப்பிட்றேன், எதனால் அப்படின்னு கேட்டால் இது வந்து gluten free அப்படின்னு சொன்னாங்க. அதாவது என்னங்க gluten free அப்படின்னா என்ன, என்ன சார் gluten ஃப்ரீனா என்ன சார் அப்படின்னு வந்து கேட்டால் நிறைய பேர்த்துக்கு தெரியல. ஆனால் நிறைய பேர் உங்களுக்கு இந்த சூப்பர் மார்க்கெட்டில் போனால் ஒரு பொருள் எடுக்கும்போது gluten ஃப்ரீயா அப்படின்னு பார்த்து வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது என்னன்னு தெரியல, ஆனால் அப்படி ஒரு லேபிள் இருந்தால் பார்க்க அட்ராக்டிவாக இருக்குது. நிறைய பேர் இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சார் இந்த பாக்கெட்டில் gluten ஃப்ரீன்னு போட்டிருக்கு, ஆனால் எதுவும் ஃப்ரீயாக எதுவும் தரவே இல்லையா சார், எங்கே சார் gluten, எனக்கு ஒரு பாக்கெட் கொடுங்க சார் அப்படின்னு கேட்குற அளவுக்கும் புரிதல் இருக்குங்க. ஸோ அதாவது க்ளூட்டனுங்கிறது கூட கொடுக்குற ஏதோ ஃப்ரீ பாக்கெட் கிடையாதுங்க. அதாவது ஒரு பொருளில் gluten இல்லை, அதனால் இது சாப்பிட்லாம் அப்படின்னு அவன் சொல்ல வரான், அதாவது கம்பெனிக்காரன். சரிங்க, அப்போ இந்த க்ளூட்டன்னா என்னது அறிவியல் பூர்வமாக பார்ப்போம் வாங்க. அதாவது எல்லா தானியங்கள்லையும் முக்கியமாக நமக்கு எனர்ஜி தரக்கூடியது மாவுச்சத்து, அதாவது கார்போஹைட்ரேட்ஸ். ஆனால் எல்லா தானியங்களிலும் புரதமும் இருக்குங்க. ப்ரோட்டீன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான தானியங்களில் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட அளவு நூறு கிராமில் அஞ்சு கிராமோ பத்து கிராமோ அந்த மாதிரி புரதங்கள் இருக்கும். இதில் முக்கியமாக கோதுமையில் இருக்கக்கூடிய ஒரு எழுபது எண்பது சதவீதம் புரதத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா gluten அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த gluten எதுக்காகங்க இந்த தானியத்தில் இருக்குது அப்படின்னா, இந்த gluten தான் அந்த தானியம் வந்து பைண்ட் ஆகக்கூடிய, அதாவது எல்லாம் ஒன்றா வந்து பிணைச்சி வச்சுருக்கக்கூடிய தன்மையை இந்த gluten தருது. ஒருவேளை இந்த கோதுமையில் gluten இல்லைன்னா நீங்கள் அதை மாவாக பிசைஞ்சு சப்பாத்தியோ இல்லை வந்து அது கோதுமையிலேருந்து தான் maida வருதுன்னு தெரியும், அதை வந்து பிணைஞ்சு பரோட்டாவோ அல்லது அதை வந்து ஒரு பிரெட் ஆக்குறதோ அந்த கோதுமையில் அதெல்லாம் எதுவுமே சாத்தியம் இல்லை. இந்த gluten தான் அந்த தானியத்துக்கு, அந்த தானியத்துலேருந்து செய்யக்கூடிய மாவுக்கு ஒரு பிணைப்புத்தன்மை, அதாவது பைண்டிங் கெப்பாசிட்டி தருது. இதுதான் அந்த க்ளூட்டனோட ஒரு நேச்சுரல் ஒரு பயன். சரி, இப்போ இந்த gluten பற்றி ஏன் எல்லோரும் பெருசாக பேசுகிறாங்க அப்படின்னா, இயற்கையான பாப்புலேஷனில் ஒன்றுலேருந்து ரெண்டு சதவீதம் மக்களுக்கு இந்த க்ளூட்டனுங்கிற பொருளுக்கு வந்து நம்ம வயிற்றில் அலர்ஜி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பிரச்சனை. ஸோ அதாவது நூறு பேர் இந்த கோதுமை சாப்பிட்றாங்கன்னா ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இந்த gluten ஒத்துக்காது. என்ன பண்ணும், gluten ஒத்துக்காதனால பெரும்பாலும் celiac disease அப்படின்னு சொல்லுவோம், அல்லது டிராபிக்கல் ஸ்ப்ரூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வயிறு சார்ந்த ஒரு அலர்ஜி பிரச்சனை ஏற்படும். இதனால் என்ன ஆகும், இந்த அடிக்கடி கோதுமை சாப்பிட்றவங்களுக்கு உங்களுக்கு அந்த அலர்ஜி, பர்டிகுலராக அந்த அலர்ஜி உள்ளவங்களுக்கு, gluten அலர்ஜி உள்ளவங்களுக்கு உங்களுக்கு வந்து ரத்த சோகை ஏற்படலாம். அடிக்கடி வந்து சாப்பிட்டோன்னே வந்து வயிறு சம்மந்தமான உங்களுக்கு ஒரு ப்ளோட்டிங் அல்லது ஒரு அஜீரணமற்ற அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வேறு நிறையா சத்து குறைபாடுகளும் ஏற்படலாம். அப்புறம் வெயிட்டு குறைஞ்சிட்டே போவாங்க. நான் உண்மையாக ஒரு இந்த டிராபிக்கல் ஸ்ப்ரூ அல்லது சீலியாக் ஸ்ப்ரூ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வட இந்திய ஒரு பேஷண்ட் எங்களோட மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருந்தாங்க, நான் பார்த்துருக்கேன். அதாவது தம்பி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டவே இழைச்சி போய் என்ன சாப்பிட்டாலும் சார் உடம்பு ஒட்டவே இல்லை அப்படின்லாம் வந்தாங்க. அப்புறம் நம்ம எல்லாம் செக் பண்ணி பார்த்து எண்டோஸ்கோப்பிலாம் போட்டு எல்லாம் பயாப்சிலாம் பண்ணி செக் பண்ணி பார்த்ததில் இந்த gluten சென்சிட்டிவிட்டி, இந்த அலர்ஜி இருக்குன்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் நீ கோதுமையை விட்டு தள்ளியா, நீ gluten இல்லாத பொருள்லாம் சாப்பிட ஆரம்பியான்னு சொன்னப்புறம் பையன் ஜம்முன்னு தேறிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு ஓரளவுக்கு ரேரான ஒரு அலர்ஜி. ஸோ இதை பற்றி ஏன் இப்போ பெருசாக பேசுகிறாங்கன்னா, இதை தாண்டி நிறைய விதமான ஆட்டோ இம்யூன் நோய்கள், இந்த தைராய்டு, நிறைய விதமான ஆட்டோ இம்யூன்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா, சொரியாசிஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இந்த குளூட்டனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இதுதான் ஏன் கல்பிரிட்டு, இதுதான் ஏன் நிறைய ஆட்டோ இம்யூனிட்டி தூண்டுது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகள் வந்த வண்ணம் இருக்குது. அதனால் நிறையா மக்கள் இந்த gluten பார்த்து பயந்து ஓடுறாங்க. அதுவும் நிறையா இந்த ஏடிஹெச்டி, ஆட்டிசம் இந்த மாதிரி பிரச்சனை உள்ள குழந்தைங்களுக்கும் gluten வந்து அதிகமாக தர வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த gluten இருக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து விலகுறாங்க. இதனால தான் இப்போ வந்து எப்பவும் போல் இந்த அமெரிக்காவில் வந்துட்டு ஸோ ஒரு பொருள் நீ சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிறேன்னா gluten இருக்கா இல்லையான்னு லேபிளில் ஒட்டியா அப்படின்னு அவன் ரூல்ஸ் போட்டிருக்கான். அதனால தான் இப்போ நிறையா இதில் வந்து gluten free gluten ஃப்ரீன்னு போடுறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சரி குளூட்டனுங்கிறது அது ஃப்ரீயாக கிடைக்க மாட்டிருக்கு அப்படின்னு நினச்சி பொருள் வாங்குறாங்களா என்னன்னு தெரியலங்க. சரி, இதில் ஒரு காமெடியான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேத்துக்கு இது உண்மை தெரியுமா என்னன்னு தெரியல. Gluten வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய கோதுமை, oats, பார்லி, ரை நாலு தானியம் தான். சரி, ஆனால் நம்ம ஊரில் இயற்கையாக பயன்படுத்துகிற தானியம் என்னங்க? அரிசி, அப்புறம் மற்ற சிறுதானியங்கள், ராகி, கம்பு, இது மாதிரி விஷயங்கள்லாம். இதிலலாம் நிறைய பேத்துக்கு உண்மை தெரியுமா என்னன்னு தெரியல. இதிலலாம் இயற்கையாகவே gluten ஒரு பொருளே இல்லைங்க. அதாவது நம்ம ஊரில் இயற்கையாகவே அந்த குளூட்டன்லாம் கிடையாது. நம்ம சாதாரண பயன்படுத்தக்கூடிய எல்லா தானியங்கள்லையுமே குளூட்டனே கிடையாது. ஆனால் நிறைய பேர் நம்ம ஊரில் இது இல்லைன்னு தெரியாமல் ஏதோ சூப்பர் மார்க்கெட்டில் போய் gluten ஃப்ரீன்னு பேக்கெட்டில் விற்கக்கூடிய ஒரு உணவை வந்து ஒரு சூப்பரு, இது என்னமோ ஒரு ஸ்பெஷல் ஹெல்த் பெனிஃபிட் நமக்கு தருது அப்படின்னு வாங்குறாங்க. இது பொய். அதாவது நம்ம ஊர் தானியங்களில் இயற்கையாகவே gluten கிடையாது அப்படிங்கிற உண்மை தெரியாமல் நிறையா மக்கள் ஃபேன்சியாக லேபிளை பார்த்து இந்த gluten free அப்படின்னு சூப்பர் மார்க்கெட்டில் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வராங்க. ஆனால் விஷயம் நம்ம ஊர் தானியங்களில் இயற்கையாகவே gluten இல்லைங்கிறது தெரிய மாட்டேங்குதுங்க. இதுதாங்க மார்க்கெட்டிங்கோட பவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெளிநாட்டு தானியங்களில் பெரும்பாலும் கோதுமையில் gluten இருக்கிறதுனால அவன் ஒரு நாலு ஐட்டத்தை இது gluten ஃப்ரீன்னு போட்டு விற்கிறான். ஆனால் அதுக்காக நம்ம ஊரில் இருக்கிற இயற்கையாக எந்த உணவுக்குமே gluten கிடையாது. அதனால் gluten free அப்படின்னு நம்ம வேறு எதையோ சூப்பர் மார்க்கெட்டில் தேட தேவையில்லை. உங்கள் மளிகை கடையில் கிடைக்கிற சாதாரண அரிசி, மற்ற பருப்பு, பயிர் வகைகள், சிறுதானியம் இது எல்லாமே gluten free தாங்க.
வேணா நாளையிலேருந்து நம்ம அண்ணாச்சிக்கிட்ட சொல்லி எல்லா அரிசி மூட்டை, பருப்பு மூட்டை, இந்த சிறுதானியம் அதெல்லாம் ஒரு gluten free அப்படின்னு ஒரு போர்டு வேணால் வைக்க சொல்லிடலாம். அப்படி வச்சா வேணால் மக்கள் வந்து சந்தோஷமாக, ஏ இது gluten ஃப்ரீயா, இதை வாங்குவியா அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்களோ என்னன்னு தெரியலைங்க. நான் சொன்னேன் இல்லையா, என்னோடய பேஷண்ட் ஒருத்தன் பத்து வருஷம் முன்னாடி பார்த்தோம், ஒரு வட இந்திய பையன் ரொம்ப வீக்காக இருந்தான்னு. ஸோ அவனுக்கு வந்து நாங்கள் ஒன்றும் பண்ணலைங்க, கோதுமை சப்பாத்திலாம் நிறுத்திட்டு நல்லா சாப்பாடு தான் சாப்பிட சொன்னோம். அப்புறம் பருப்பு பயிர் வகைகள்லாம் கொடுத்தோம். சைவம் தான் அவன், அதனால சாப்பாடு பருப்பு வகைகள் சாப்பிட்டு எல்லாம் மூணு மாதம் ஆறு மாதத்தில் ஃபுல்லாக தேறிட்டாங்க. ஸோ அதனால் உண்மையாக நீங்கள் gluten free சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு இல்லை ஏதாவது ஒரு அலர்ஜி இருக்குது, ஆட்டோ இம்யூன் வியாதி இருக்குது, அல்லது வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏடிஹெச்டி ஆட்டிசம் இருக்குது, gluten free ஒரு பொருள் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேடி பிடிச்சி நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லாம் போக தேவையில்லைங்க. நம்ம அண்ணாச்சி கடைக்கு போய் நம்ம சாதாரண அரிசியோ சிறுதானியத்தையோ வாங்கி சாப்பிட்டிங்கன்னா அதுவே gluten free தாங்க. எனவே இந்த gluten free அப்படின்னா என்ன அப்படிங்கிற அறிவியல் உண்மை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு கட்டாயம் பயனளிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நல்ல விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.